ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி இருபத்தி மூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். எல்லைக்கு உட்பட்ட கவர்ச்சிகள் மற்றும் பெருமைகளிலிருந்து விலகி இருப்பவர்தான் உண்மையான வைஷ்ணவன். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை ஒரு நொடியில் சப்தத்திலிருந்து விலகிய வானப்பிரஸ்த நிலையில் நிலைத்திருக்க செய்ய முடியுமா? எப்படி வார்த்தையில் சுலபமாகவே வந்துடுறீங்களோ அதே மாதிரி வார்த்தைகளில் இருந்து விலகிய நிலையும் சுலபமாகவே உருவாக்க முடியுமா? எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், வாயுமண்டலம் இருந்தாலும் அல்லது இயற்கையின் புயலாக இருந்தாலும், ஆனால் இவை அனைத்தும் இருந்து கொண்டே, பார்த்து கொண்டே, கேட்டுக்கொண்டே, உணர்ந்து கொண்டே, எவ்வளவுதான் வெளியிலுள்ள புயல் இருந்தாலும் அவ்வளவு தான் ஆடாத அசையாத அமைதி நிலையில் நிலைத்திருக்க முடியுமா? அமைதியின் போது அமைதியாக இருப்பது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அமைதி இல்லாத சூழ்நிலையிலும் அமைதியாக இருப்பது, இதைத்தான் ஞான சொரூபம், சக்தி சொரூபம், நினைவு சொரூபம் மற்றும் அனைத்து குணங்களின் சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. விதவிதமான காரணங்கள் இருந்தாலும் சுயம் தான் நிவாரண ரூபமாகணும். இதைத்தான் முயற்சியின் வெளிப்படையான நிரூபணம் அப்படின்னு சொல்கிறது. அந்த மாதிரி மகாவீரனாக ஆகியிருக்கீங்களா? அல்லது இதுவரையிலும் வீரனாக மட்டும்தான் ஆகியிருக்கீங்களா? எந்த நிலை வரை வந்தடைஞ்சிருக்கீங்க? மகாவீரனினுடைய நிலை எதிரில் தென்படுதா அல்லது அருகில் தென்படுதா? மற்றும் தந்தைக்கு சமமாக தனக்கு தானே தென்படுறீங்களா? தந்தைக்கு சமமான வரிசை கிரமமான மூன்று நிலைகள் இருக்குது. ஒன்று சமநிலை, இரண்டாவது சமீபம், மூன்றாவது எதிரில். அப்படியானால் நீங்கள் எதுவரை வந்து சேர்ந்திருக்கீங்க? சமமாக இருப்பவர்களுடைய அடையாளம் ஒரு நொடியில் எங்கு மற்றும் எப்படி விரும்புகிறீங்களோ, என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியும் மற்றும் செய்கிறாங்க. சமமாக இருப்பவர்களுடைய அடையாளம் ஒரு நொடியில் எங்கு மற்றும் எப்படி விரும்புகிறாங்களோ, என்ன விரும்புகிறாங்களோ அதை செய்ய முடியும் மற்றும் செய்கிறாங்க. இரண்டாவது நிலை, ஒரு நொடிக்கு பதிலாக கொஞ்ச நேரத்தில் தன்னை செட் செய்ய முடியும். மூன்றாவது நிலை, சில மணி நேரங்களில் மற்றும் சில தினங்களில் தன்னை செட் செய்ய முடியும்.
சமமானவர்கள் எப்பொழுதும் தந்தைக்கு சமமானவர்களாக தன்னுடைய மகத்துவத்தை, தன்னுடைய சர்வ சக்திகளின் மகத்துவத்தை மற்றும் ஒவ்வொரு முயற்சி செய்பவனுடைய வரிசைக்கிரமமான நிலையை, குணதானம், ஞான செல்வத்தினுடைய தானம் மற்றும் தன்னுடைய நேரத்தின் தானம், இந்த அனைத்தின் மகத்துவத்தை தெரிந்திருப்பவர்களாக மற்றும் அப்படி நடந்து கொள்பவர்களாக இருக்கிறாங்க. அவங்க செய்யும் காரியங்களை சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை தெரிந்திருக்கும் ஞான சொரூபமானவர்களாக இருப்பாங்க. அப்படி ஞான சொரூபமானவர்களாக ஆகியிருக்கிறீர்களா? வார்த்தைகளை கேட்பதற்கு மற்றும் சொல்வதற்கான விருப்பம் எவ்வளோ வைக்கிறீங்க? துடிப்பு இருக்குது, வாய்ப்பை உருவாக்கவும் செய்கிறீங்க. அதே போலவே வார்த்தைகளிலிருந்து விலகிய நிலையில் நிலைத்திருப்பதற்கான வாய்ப்பை உருவாக்குவதற்காக மற்றும் பெறுவதற்கான ஆர்வம் உள்ளவர்களாக இருக்கீங்களா? இந்த ஆர்வம் இயல்பாகவே தன்னுள் உருவாகுதா அல்லது நேரத்துக்கு ஏற்றபடி, பிரச்சனைக்கு ஏற்றபடி மற்றும் நிகழ்ச்சிக்கு ஏற்றபடி அந்த ஆர்வம் உருவாகுதா? முதல் நிலை வரை வந்தடைந்திருக்கும் ஆத்மாக்களின் முதல் அடையாளமாக என்ன இருக்கும்? அந்த மாதிரி ஆத்மாவுக்கு இந்த அனுபவத்தினுடைய நிலையில் மூழ்கி இருக்கும் காரணத்தினால எந்த ஒரு பெருமை மற்றும் எந்த ஒரு எல்லைக்கு உட்பட்ட பிராப்தியினுடைய ஈர்ப்பும் அவர்களை அவர்களுடைய எண்ணத்தில் கூட தொட முடியாது. ஒருவேளை ஏதாவது எல்லைக்கு உட்பட்ட பிராப்தியினுடைய ஈர்ப்பு எண்ணத்தில் கூட தொடுவதற்கு தைரியம் வைக்கிது அப்படின்னா அது என்னன்னு சொல்கிறது? அந்த மாதிரியானவரை வைஷ்ணவன்னு சொல்ல முடியுமா? எப்படி இன்றைய நாட்களில் வெளி உலகத்தில் வைஷ்ணவன் அப்படிங்கிற அந்த பெயர் இருக்கிறவங்க அநேக விதமான விரதத்தை கடைப்பிடிக்கிறாங்க. அநேக மனிதர்களையும் மற்றும் அநேக விதமான பொருட்களையும் தன்னை தொட விடுறது கிடையாது. ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தினால யாராவது தொட்டுட்டா அது பாவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படி பெயரோ அப்படி காரியம் செய்யக்கூடிய, எப்படி எண்ணமோ அப்படி சொரூபமாகக்கூடிய உண்மையான வைஷ்ணவர்கள் நீங்கள். அந்த மாதிரி உண்மையான வைஷ்ணவர்களை யாராவது தொடுவதற்கான தைரியம் வைக்க முடியுமா? தற்சமயம் மகாரதி என்று தன்னை கூறிக்கொள்ளும் பெரும்பான்மையானவர்களும் அமிர்த வேளையின் ஆன்மீக உரையாடலில் சக்திசாலியான நிலை என்ன இருக்க வேண்டுமோ அது ஏன் இருப்பதில்லை அப்படிங்கிற இந்த கேள்வியும் கேட்குறாங்க மற்றும் புகாரும் செய்கிறாங்க. ஏன் அந்த நிலை கொஞ்ச நேரம் இருக்குது? இதற்கான காரணம் இந்த சூட்சம பாவமாகும். இதுதான் தந்தைக்கு சமமாக ஆக விடுறது இல்லை.
எப்படி ஐந்து விகாரங்களின் வசமாகி செய்யும் காரியங்களை பாவம்னு சொல்லப்படுது. இதுதான் பாவத்தினுடைய மேலோட்டமான ரூபம். அதே போலவே நுண்ணிய முயற்சி அப்படின்னா மகாரதினுடைய எதிரில் ஐந்து தத்துவங்கள் தன்னுடைய தரப்பிலிருந்து விதவிதமான ரூபத்தில் கவர்ந்து இழுத்து நுண்ணிய பாவம் செய்விப்பதற்கு காரணமாயிடுது. ஐந்து விகாரங்களை புரிந்து கொள்வது மற்றும் அவற்றின் மேல் வெற்றி அடைவது சுலபம். ஆனால் ஐந்து தத்துவங்களின் கவர்ச்சியிலிருந்து விலகி இருப்பது இது மகாரதிகளை பொறுத்தவரை விசேஷ முயற்சி. எப்பொழுது இந்த பத்தையும் புரிந்து இவைகளின் மேல் வெற்றி அடையிறீங்களோ அப்பதான் உண்மையான தசரா பண்டிகை இருக்கும். விஜயதசமி இந்த நிலைக்கான நினைவு பண்டிகை தான். மகாரதிகளினுடைய சோதனை நுண்ணியமானதாக இருக்கணும். அந்த மாதிரி வெற்றி அடையிறவங்க தான் அஷ்டரத்னங்களாக பிரசித்தி ஆவாங்க. பிரத்யட்ச ரூபத்தில் தென்படக்கூடிய சிறு சிறு தவறுகள் அந்த மாதிரி நுண்ணிய முயற்சியாளர்களின் எதிரில் என்னவாக தென்படுது? தற்சமயம் ராயல் முயற்சி செய்பவரின் ராயல் ஸ்லோகன் என்னவாக இருக்குது? ராயல் முயற்சியாளர் என்று யாரை கூறுவது? யாருக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் ராயல்டி, அதாவது பதவி மற்றும் சகஜ சாதனம் தேவையாக இருக்குதோ அதை வைத்து கொள்வதற்காக ராயல் அப்படிங்கிற அந்த வார்த்தை சொல்லப்படுது. சாதனங்களின் ஆதாரத்தில் மற்றும் பிராப்தியினுடைய ஆதாரத்தில் முயற்சி செய்பவர்களை ராயல் முயற்சியாளர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. ராயல்டி என்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது. யார் இப்பொழுது ராயல் முயற்சி செய்பவராக இருக்கிறாரோ அவருக்கு தர்மராஜபுரியில் ராயல்ட்டியும் அதாவது அபராத கட்டணமும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ராயல் முயற்சியாளரின் அடையாளமாக என்ன இருக்கும்? அதன் மூலம் நான் ராயல் முயற்சியாளர் இல்லை என்று தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்களை தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை, ஆனால் தன்னை தெரிஞ்சுக்கணும். எப்படி ஸ்தூலமாக ராயல் தன்மையில் இருக்கிறவங்க தன்னுடைய அநேக ரூபத்தை வச்சுப்பாங்க, அதே மாதிரி ராயல் முயற்சியாளர் பல ரூபங்கள் மற்றும் புத்திசாலித்தனம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க எப்படி நேரமோ அப்படி ரூபத்தை தாரணை செய்வாங்க. ஆனால் ராயல்ட்டியில் ரியாலிட்டி, அதாவது உண்மை இருப்பது கிடையாது, கலப்படமாக இருக்கும். ஆனால் ஒரே சீரான நிலையில் தன்னை நிலைத்திருக்க செய்ய முடியாது. அந்த மாதிரி ராயல் முயற்சியாளர்கள் இந்த மாதிரியான விளையாட்டு காரியத்தை செய்கிறாங்க.
அப் அண்ட் டவுன், இந்த நேரம் மிக உயர்ந்த நிலை மற்றும் அடுத்த நேரம் மிக தாழ்ந்த நிலை. முன்னேறும் கலையிலும் கதாநாயக பாத்திரம் அப்படின்னா இறங்கும் கலையிலும் பூஜ்ஜியத்திலும் கதாநாயகன். அந்த மாதிரி முயற்சி செய்பவரின் காரியமாக என்ன இருக்குது? அவங்க இயற்கையின் மற்றும் விகாரங்களின் வசமானவராக அற்ப காலத்து போலியான பயமற்ற ரூபத்தில் இருப்பது மற்றும் தன் மூலமாக மற்றவர்களை பயமுறுத்தும் விஷயங்களை பேசுறது. அவர்களுடைய ஸ்லோகனாக என்ன இருக்குது? இதை செய்து விடுவேன் அல்லது அதை செய்து விடுவேன். கொலை செய்யும் மகா பாவத்தின் பயமுறுத்தும் நடத்தை மற்றும் அந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுவது அவர்களினுடைய காரியமாக இருக்குது. அந்த மாதிரி ராயல் முயற்சி செய்பவராக ஒரு பொழுதும் ஆகாதீங்க. ஒரு பொழுதும் அந்த மாதிரி ராயல் முயற்சியாளரினுடைய சேர்க்கையில் வராதீங்க. ஏன்னா முயற்சி செய்பவராக இருக்கும் ஆத்மாக்களை தன்னுடைய தொடர்புல கொண்டு வந்து பிரபாவம் செய்யக்கூடிய விசேஷத்தன்மை மாயாவினுடைய வசமாகி இருக்கும் ஆத்மாக்களுக்கு மாயா மூலமாக வரதானமாக பிராப்தி ஆகுது. அந்த மாதிரியான தொடர்பை மிக பெரிய புதைக்குழி அப்படின்னு புரிஞ்சிக்கிங்க. அது வெளியிலிருந்து பார்ப்பதற்கு மிக அழகானதாக தென்படும், ஆனால் அழிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினால பாப்தாதா அனைத்து குழந்தைகளுக்கும் தற்போதைய நேரத்தின் மாயாவின் ராயல் ரூபத்தின் எச்சரிக்கையை முன்பாகவே கொடுக்கிறார். அந்த மாதிரியான தொடர்புல இருந்து எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலும் புத்திசாலித்தனம் உள்ளவராக இருக்கணும். மாயாவும் தற்சமயம் அந்த மாதிரி ராயல் முயற்சி செய்பவரின் மாலையை தயாரிக்கிறதுல ஈடுபட்டுட்டு இருக்குது. தன்னுடைய மணிகளை மிக நல்ல முறையில் மற்றும் தீவிர முயற்சியில் தேடிட்டு இருக்குது. ஆகினால மாயாவின் மாலையின் மணிகளாக ஒரு பொழுதும் ஆகாதீங்க. ஒருவேளை அந்த மாதிரி மாயாவின் மாலையின் மணிகளின் பிரபாவத்தில் வந்துட்டீங்க அப்படின்னா வெற்றி மாலையின் மணியிலிருந்து விலகிடுவீங்க. ஏன்னா தற்சமயம் இரண்டு மாலைகளும், ஒன்று மாயாவினுடையது, இன்னொன்று வெற்றி மாலை தந்தையினுடையது. இந்த இரண்டினுடைய தேர்வு மிக வேகமாக நடந்துட்டுருக்கு. அந்த மாதிரி நேரத்தில் ஒவ்வொரு நொடியும் நாலா பக்கங்களிலும் கவனம் வேண்டும். புரிந்ததா?
அந்த மாதிரி எப்பொழுதும் உண்மையாக முயற்சி செய்பவருக்கு, உண்மையான தந்தையுடன் எப்பொழுதும் உண்மையாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஐந்து விகாரங்கள் மற்றும் ஐந்து தத்துவங்களின் கவர்ச்சியிலிருந்து எப்பொழுதும் விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு, சுலபமாக சப்தத்திலிருந்து விலகிய நிலையில நிலைத்திருக்கக்கூடியவர்களுக்கு, வெற்றி மாலையின் வெற்றி மணிகளுக்கு, எப்பொழுதும் பாப்தாதாவுடன் இருப்பவர்களுக்கு, எப்பொழுதும் சத்தியமான தொடர்பில் இருக்கக்கூடிய மற்றும் வீணான தொடர்பிலிருந்து விலகி இருக்கக்கூடியவர்களுக்கு, அந்த மாதிரி அன்பான தந்தையின் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள், காலை வணக்கம் மற்றும் நமஸ்கார். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். வரதானம்: சம்பூர்ணத்தின் நிலை மூலமாக இயற்கைக்கு கட்டளையிடக்கூடிய உலகை மாற்றுபவர் ஆகுக. சம்பூர்ணத்தின் நிலை மூலமாக இயற்கைக்கு கட்டளையிடக்கூடிய உலகை மாற்றுபவர் ஆகுக. எப்பொழுது உலகை மாற்றம் செய்யும் ஆத்மாக்கள் நீங்கள் ஒன்றாக சேர்ந்து குழு ரூபத்தில் சம்பன்னம் சம்பூர்ண ஸ்திதி மூலமாக உலகை மாற்றம் செய்வதற்கான எண்ணத்தை உருவாக்குவீங்களோ, அப்போ இந்த இயற்கை முழுமையான குழப்பம் செய்வதற்கான நடனத்தை தொடங்கும். காற்று, பூமி, கடல், நீர் இவற்றினுடைய சீற்றங்கள் தான் சுத்தம் செய்யும். ஆனால் எப்பொழுது உங்களுடைய சகயோகி கர்ம இந்திரியங்கள் மற்றும் மனபுத்தி சமஸ்காரம் உங்களுடைய கட்டளையை ஏற்று நடக்கின்றனவோ, அப்போதான் இந்த இயற்கையும் உங்களுடைய கட்டளையை ஏற்று நடக்கும். கூடவே அந்த அளவு சக்திசாலியான தபஸ்யாவின் உயர்ந்த நிலையும் இருக்கணும். அனைவருக்கும் ஒரே நேரத்தில் மாற்றம் ஏற்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கட்டும். மேலும் இயற்கை ஆஜராகி விடட்டும். ஸ்லோகன்: தன்னுடைய உயர்ந்த பாக்கியம் மூலமாக அனைவருடைய பாக்கியத்தையும் உருவாக்கி கொண்டே எப்பொழுதும் பகவானினுடைய நினைவை ஊட்டிக்கொண்டே இருங்க. தன்னுடைய உயர்ந்த பாக்கியம் மூலமாக அனைவருடைய பாக்கியத்தை உருவாக்கி கொண்டே எப்பொழுதும் பகவானினுடைய நினைவை ஊட்டிக்கொண்டே இருங்கள். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.